வீட்டு உள்ள இருந்தால் செம்மையாக கத்துறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே பாருங்க அப்பாவி மாதிரி உட்காந்துருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே ஒரு டைம் கரம் மசாலா போட்டு தான் என்னை கொல்ல பார்த்தா, இன்னைக்கு திரும்ப போய் இந்த சிக்கனில் கரங்க. அது மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. இந்த யூடியூப்பை தள்ளி பார்க்க வைக்கிறது முக்கியமாக. சில இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது கல்யாணம் பண்ணுங்க இருந்தால் தயவு செய்து பண்ணாதீங்க. 35 வயசு இருந்துச்சாம்மா உனக்கு? ஆனால் உண்மையிலேயே எனக்கே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக தாங்க ஆகுது. என் பொண்ணு கத்துறது, உடம்பு சரியில்லாமல் போகிறது. அப்போ ஆனால் இவ பாவம் விடிய விடிய எப்போ எஞ்சி பார்த்தாலும் பாப்பா வச்சுட்டு உட்காந்துருக்கா. அந்த யோசிச்சு யோசிச்சு இவளுக்கு முடி கொட்டுது ஓவரா. இப்போ 2-3 நாளாகவே புலம்புறா, என்னாச்சு ஏதாச்சு முடி பிடுங்கினா வந்து கையோட வருது மாமா, என்ன பண்ணுறது யோசிச்சு ரொம்ப.
நான் இதுக்கு முன்னாடி அன்னைக்கெல்லாம் சீவனம் பார்த்தீங்களா, அப்பெல்லாம் நான் உண்மையா வருத்தம் லைட்டா இருந்துச்சு, இந்த மாதிரி முடி கொட்டுது, சரி சரியா போயிடும் அப்படின்லாம் டேப்லெட்டும் ரெகுலரா போட ஆரம்பிச்சுட்டேன். இவர் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 2 முட்டை சாப்பிடணும் அப்படின்னு அதுவுமே எடுத்துக்கிட்டேன்னா அப்புறம் ரொம்ப அநியாயத்துக்கு நேற்று நைட்டு சும்மா படுத்திருக்கும் போது இப்படின்னு இழுத்து பார்த்தனாங்க. நமக்கு ஒரு முடியை இழுத்து பார்த்தா வலிக்கும் இல்லை, அந்த மாதிரி வலிக்கவே மாட்டேங்குது அவ்வளோவா. சுள்ளுன்னு வலிக்கும், அவ்வளோவா வலிக்கவே இல்லை. நான் அப்படியே கையோட வந்துருது அந்த முடி, அப்படியே வந்துச்சா ரொம்ப மைண்ட் அப்செட் ஆயிருச்சு ரொம்ப.
சரி புலம்பிட்டே இருந்தாளா. அப்புறம் என்ன சொன்னான்னா, ஆல்மண்ட் ஆயில் தேய்ச்சா எனக்கு உடனே சரியாக போயிடுவாங்க மாமா. சரி ரொம்ப இது பண்ணுறத பார்த்து எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. உடனே ஓடி போயிட்டு வேண்டாம், விலை கம்மி தாங்க அது இருந்தாலும் அவருக்கு கேட்ட உடனே அந்த டைமில் கையில் காசு வாங்கின்னு கொடுத்துட்டேன். இப்போ ஒரு 10 நாள் தடவி பார்க்கட்டும், என்னதான் நடக்குதுன்னு பார்க்கணும்.
ஆனா உண்மையா நைட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஐயோ ஏற்கனவே இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சொட்டையாயிருச்சா, அதனால கொஞ்சம் முடியெல்லாம் கொட்டிரும்,
இல்லை இல்லை எல்லாருக்கும் முடி ஓட்டினா எல்லாருக்கும் கவலை வர்றது தானே அது. எனக்குமே தோணும், ஆம்பளைக்கே தோணும் போது பாவம்.
முடி எல்லாமே கொட்டிருமோன்னு ஒரு பயம்தான். கொட்டிட்டு கொஞ்சமாவது மிச்சம் மீதி மண்டையில இருந்தா பரவாயில்ல.
ஒன்றும் இல்லைங்க, திடீர்னு ஒரு டவுட்டு கேட்டால் யாரோ கேன்சர் பேஷண்ட்டுக்கு டொனேஷன் பண்ணீங்களான்னு கேட்டாங்களா. அது எப்படி நம்ம மொட்டை அடிச்சு தான் முடி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏற்கனவே முடி கொடுதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, அதில் மொட்டை அடிச்சுட்டு வேறு தனியாக சுற்றிட்டு போகிறேன் கேட்டாங்களாம்.
என்கிட்ட கேக்குறாங்க.
அது கொடுக்கும்,
அது உண்மையா எப்படின்னு தெரியலங்க, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. இருக்கிற முடிய தர்றதா இல்ல நம்ம
மொட்டை அடிச்சு தான் தர்றது. கொட்டின முடி அவங்க கொஞ்சம் எடுத்துட்டு போய் என்ன பண்ண போகிறாங்க.
அதுலதான் மாமா இப்ப இந்த முடி டூப்
அதோட முக்கியமாக வந்து குழந்தைங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. குழந்தைங்கள்ட்ட ஃபோனெல்லாம் அதிகமாக கொடுக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ கொரியன் லவ் கேம்னு ஒன்று ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இப்போ. ஆக்சுவலாக அது என்ன கேம் ஆப் எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏதோ ஒரு டைம் இன்ஸ்டால் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக பாட் வந்து ஏதோ மெசேஜ் அனுப்புமா, ப்ளூ வேலு மோமோ மாதிரி ஒரு உடனே வந்து நம்மளை டாஸ்க் பண்ணிட மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பசங்கள்கிட்ட அப்படியே சேட் பண்ணி சேட் பண்ணி கடைசி டாஸ்க் வந்து போய் ஒன்றை நீங்கள் கொலை பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி தான் டாஸ்க்கு.
மைண்டுல
உண்மையாக குழந்தைங்க கத்துன்னு உடனே செல்லை தூக்கி வெடுக்குன்னு கொடுத்துறாதீங்க. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், ஒரு அம்மா குழந்தை கத்திட்டே இருக்கு, டக்குன்னு செல்லை கழுந்து கொடுக்குறாங்க. ஏதோ கீ கொடுத்த பொம்மை மாதிரி அந்த குழந்தை நின்றுச்சு.
இல்ல எங்க பார்த்தாலும் நாங்களும் அப்படிதான் இருந்தோம்.
அது உண்மையிலேயே சொல்கிறேன், நான் மாற்றிக்கிட்டோம்.
ஆமா மாத்திக்கிட்டோம்.
பெரிய ரிஸ்க்குங்க. அது மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அந்த யூடியூப்பை தள்ளி பார்க்க வைக்கிறது, முக்கியமாக அந்த பொம்மை வீடியோஸ் காட்டுறது பண்ணாதீங்க.
அதுவும் இல்லாம நான் ஆப்ரேஷனுக்கு போயிருந்தேன்ல, அப்போ வந்து ஒரு அக்கா வாயாலே பாட்டு பாடி அவங்க 3வது குழந்தைய தூங்க வச்சுட்டு இருந்தாங்களா. நான் கேட்டேன், எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்லக்கா, நீங்க வெக்கமே பட மாட்டேங்கிறீங்க, பாட்டு பாடி தூங்க வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த அக்கா சொன்னாங்க, ஃபோனு கொடுத்து அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்த ஃபோனு பார்த்து பார்த்தே பேச்சு சுத்தமாக வராதான், எதுவுமே அவ்வளோவா பேசவும் தெரியாதான். அப்புறமே அது அந்த ஃபோனுக்குன்னு எதுவுமே அடுத்தடுத்த குழந்தைக்கெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்களாம். அந்த குழந்தைக்கு ஏகப்பட்ட செலவு பண்ணாங்களாம் பேச்சு வர்றதுக்கு. அதனால ஃபோன்லாம் முடிஞ்ச அளவு கொடுக்காதீங்க.
ம்
ஃபோன் பார்த்தா அதுவே மைண்டில் ஓடிட்டே இருக்கும். நம்ம பேசிக்கிறத பார்த்து அவங்க பேச பழகிக்க மாட்டாங்க. அதுக்கு சொல்கிறாங்க.
ஆமாம், அது அவங்க ஏதோ ஒரு விதத்தில் அடிக்ட் ஆகிடுவாங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க, ஃபோனை கொடுக்காதீங்க.
எங்க சிவாலாம் போனை வையி நான் சாப்பிட்றேன்,
சக்க அடிச்சு போடுவாங்க, வெறியாச்சுன்னா அடிச்சே போடுவாங்க. ஆரம்பத்தில் அந்த கோகோ மெலனில் ஈ அந்த ஈ கத்துற சவுண்டு அதை கேட்டால் தூங்கிட்டு இருக்க எந்திரிச்சுப்பான்.
அதை கேட்டா குதிப்பான், செம்மையா குதிப்பான்.
அந்த அளவுக்கு அடிக்ட் ஆகிட்டான்.
ஆமா,
ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. பேபி ஷாக் டுட்டு டுட்டுலாம் காமிக்காதீங்க, டுட்டுடு ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு எதாவது பேசி நிலாச்சோறு அது மாதிரி ஊட்ட ட்ரை பண்ணுங்க. இது ஒரு அட்வைஸ் தான், அப்புறம் உங்களோட விருப்பம்.
எனக்கு எப்பயாவது உடம்பு முடியலன்னா கூட சே போ போனை வச்சே ஊட்டிக்கலாம் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு அப்படின்னு தோணும். ஆனா அது பண்ணக்கூடாதுங்க.
அது இப்போ என்ன கொடுக்குறோமோ உங்களுக்கு கடைசியில அதாங்க மைண்ட் வரும். இது சும்மா சொல்லணும்னு தோணுச்சு உங்கள்கிட்ட.
ஆனா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் போனை மறக்க வைக்கிறதுக்கு, நான் படாத அவஸ்தைப்பட்டேங்க.
ஒரு குடிகாரனையும் ஒரு போதைப் பொருளுக்கு உங்களை கூட நம்ம ஓரளவு கண்ட்ரோல் பண்ணலாம். அந்த குழந்தைங்கள்ட்ட செல்லை கொடுத்து மட்டும் நீங்கள் பழகிட்டீங்கன்னா சோலி முடிஞ்சுது. இப்போ அப்படி தான் பார்த்தீங்கன்னா டெல்லியில் அந்த காசியாபாத்துங்கிறதுல 3 குழந்தைங்க, அதுவும் பாருங்க 12, 14, சரியா வயசு தெரியல, 11, சின்ன சின்ன குழந்தைங்க, ஒரே அக்கா தங்கச்சி 3 பேருமே 9வது மாடியிலேருந்து கீழே குதிச்சு இறந்துருக்குறாங்க. காரணம் அந்த செல்லு தான். கிட்டத்தட்ட 2 வருஷமாக அந்த கேம் விளையாடி இருந்திருக்காங்க. அப்பா அம்மா இன்ஸ்டால் பண்ண ட்ரை பண்ணியுமே ரொம்ப அழுவிட்டு ஸ்கூலில் அட்டென்ஷன் இது இல்லாமல் ரொம்ப இதாக இருக்காங்க.
ஐயோ,
அதனால தான் சொல்கிறேன், சும்மா ஒரு அவேர்னஸ்க்காக தான் சொல்கிறேன், நான் ஒன்றும் இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லல. சரி இருங்க, அப்படியே அந்த விளாக கண்டிப்பாக பண்ணலாம். என்னம்மா இப்போ என்னம்மா கத்திருக்கீங்க பாரு, என்ன விஷயம்?
அன்னைக்கு நான் ரெண்டு
இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சப்பாத்தி போடாகணுமாங்க. குள்ளாயும் 2 நாளாக கேட்டுட்டு இருக்கிறா. நாங்களும் எதுவுமே நீ ஐடியாவே இல்லை செய்யணும்னு. அது என்னமோ ஆசைப்படுறா. சிவாமே கிளம்ப சப்பாத்தி கேட்டு போனான்.
எங்க சிவா தான் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கான்.
அவனுக்கு ஃபுல்லாக ஏமாந்துடும் வந்தானே அவனுக்கு.
ஆமா,
அதான் 2 வாங்கிட்டு வந்தேன்னு ஞாபகம் இருக்குங்க, ஒன்றை காணும். அது என்னன்னு தெரியல, பில்லு பார்த்தா போடலையா இல்லை நான் அங்கே கம்மியாக சொன்னேன்னு தெரில.
காண திருட வந்து தூக்கிட்டு போயிட்டு இல்ல மறந்துட்டாங்க.
இப்போ பேச ஆரம்பிச்சாதான் சிவா வர்றதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ண முடியும்.
மெயினா அது ஒரு ரீசன். எங்க மேடம் தூங்குறாங்க, நான் எந்திரிக்கிறதுக்குள்ள இதெல்லாம் செய்யணும்.
இது எந்திரிச்சிருவாங்க. சிக்கன் வாங்கிட்டு போகலான்னு வந்தாங்க. தெரிஞ்சவங்க கடைக்கு மட்டும் வரக்கூடாது போல. வந்து அரை மணி நேரமாக நிற்கிறேன், வெளியில் வர மாட்டாரு, கறி எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறாரு. உள்ளாய் சிக்கன் வேணும் சிக்கன் வேணும்னு உயிரை வாங்குறா. நான் சரி ஏதோ எடுக்க வேணாம்னு நினச்சிருந்தேன், அவள் கேட்டதுனால தான் நீ வந்தேன். எடுத்துகிட்டு போய்ட்டு ரெடி பண்ணுங்க. அடுத்து சிவா போய் ஸ்கூலில் கூட்டு வரணும். என்னங்க ஏங்க அப்புறம்
நான் சோறு குழம்பாகிறேன்,
இப்போதான் ஃப்ரீ டைம் கிடச்சிருக்கு மேடம்க்கு.
அவ கத்திட்டே இருக்காங்க.
அப்புறம் சிக்கன் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சப்பாத்தி, ஏன்னா சப்பாத்தினாலே சிக்கன் தான். நாங்களாம் சிக்கன் பைத்தியம், ரெண்டா சப்பாத்தி வாங்கி சாப்பிடுவோம்.
ம்
அதே போய் நான் தான் சொன்ன பார்த்தீங்களா, தெரிஞ்ச என் கடைக்கு போய் அவர் என் வாழ்க்கையே வெறுக்க விட்டார். ஒரு மணி நேரம் நிற்க வச்சு எனக்கு கறியை வேணான்ட்டு வந்தான். அப்புறம் தான் எடுத்து வெட்டி விட்டார். வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். எப்படி காசு வாங்கன்னு பார்க்கலான்னு காசு வாங்க அதான் டைம் அவுட். அதுக்கு வேலை முடிஞ்சுங்க. ஒன்று ஒன்றா வீணாக போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் இந்த பொம்மையை சுற்றினா கத்தாமல் இருந்தா அதுவும் போச்சு. நாங்கள் ஏற்கனவே ஒரு டைம் கரம் மசாலா போட்டு தான் என்னை கொல்ல பார்த்தா, இன்னைக்கு திரும்ப போய் இந்த சிக்கனில் கரம் மசாலாவை கொட்டுறான். ஆ சும்மா இருக்க மாட்டியா நீ?
சிவா கூட்டு வர போகிறாங்க. சிவா வந்தோடனே ஹை சப்பாத்தியை போடுறீங்க அப்படின்னு சர்ப்ரைஸ் ஆக போகிறான் அன்றைக்கி. சிவாவை கூப்பிட்டு வரும்போது அவன் எப்பயுமே ஸ்வீட்டு கடைக்கு கூப்பிட்டு போனால் அந்த ஜிலேபி கேட்பாங்க. எனக்கு இதான் ரொம்ப பிடிக்கும். இந்த ஜாகிரி ஸ்வீட்டு சாப்பிடுவான்னு கண்ட்ரோலாக தான் இருக்கும். மொத்த ஃபேமிலியும் சாப்பிட்ற முடியாது. இந்தாம்மா இந்தா வேணாம்மா, சரி வரும். ஆனால் நீ இருக்க பார்த்தியா, எல்லா ஊர்லேயும் புள்ள தான் தரலமாங்க, ஆத்தாவே தர இல்லைங்க. போய் புள்றா வீடியோ எடுக்க வந்தேன்னு எடுத்தா போய் விட்றா பின்னாடி. சிவாவுக்கு ஏதோ ப்ளீஸ் குவாலிட்டி டவுன்னு சொன்னாங்களா, அது ப்ளீஸ் குவாய்ட்னு சொன்னாங்கடா அப்படின்னா அமைதியா இருக்க சொன்னாங்க. அப்புறம் இன்னும் என்னப்பா சொல்லி கொடுத்தாங்கன்னா, இன்னும் என்ன சொன்னாங்க?
But please calling down.
பார்த்தா ப்ளீஸ் காலிங் டவுன்,
ஏ ஃபாலிங் டவுன்னு சொல்றான் நாட்டுக்கு.
Falling down.
Falling டா சொல்லு.
Falling.
இப்படிதாங்க அவன் நல்லா தெளிவா பேசுவான்.
அதான் சொல்றான், இந்த London bridge falling down.
ஆனா பேச oh the London bridge falling down falling down சொன்னாங்களா?
ஆ.
வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க? ப்ளீஸ் குவாய்ட்னு சொன்னாங்களா? அப்புறம் ஃபிங்கர் மவுத்துல ஃபிங்கர் வைங்க அப்படின்னாங்களா?
ம்.
என்ன சொல்றான் வந்து டெய்லி சொல்லி கொடுத்தலாம் சொல்லுவான்.
அப்புறம் என்ன சிவா?
வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க? அதை அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் சொல்லு. அப்புறம் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
வேற வேற ஒன்னும் சொல்ல.
10 சப்பாத்தி கூட வராது போல இருக்குங்க.
ஆமா, எப்பவுமே அப்படிதான்.
அரை கிலோ மாவுல இது என்னத்த பத்தோம், நானே 10 சப்பாத்தி தின்றுவேன்.
ம்.
உண்மையாதான் பார்க்கதான் தெரியுங்க, முரட்டை தீனி திம்பாலாம் நான்.
நானும் 10 சப்பாத்தி திம்பேன். நானும் 10 சப்பாத்தி.
நீ திம்பியா?
ஆ.
பத்துண்டா அது உத்து பார்த்தாலே அவனுக்கு பசி திந்துரும், அவ்வளோதான் ஏந்தி போயிடுவான்.
ஆமா.
என்னம்மா முடிஞ்சுதாம்மா ஒரு வழியா? அதுக்கே நான் உருட்டி கொடுத்துட்டேன், சுட்டு வை, நான் வந்துடுறேன்.
உனக்கு வேலை முடிஞ்சது, எனக்கு
வீட்டு உள்ளே இருந்தால் செம்மையாக கத்துறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே பாருங்க அப்பாவி மாதிரி உட்காந்துருக்கான். ஏன் அழுகுறா எதுக்கெல்லாம் தெரியல. ஊசி போட்ட பிரச்சனை வேறு, அது இல்லாமல் 2 நாளாக அவளுக்கு மோஷன் போகல, நிறைய பிரச்சனை. சரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாலும் பயந்துட்டு கிளம்புறோம். இன்னும் 2-3 நாளாக படாத அவஸ்தை போகிறோங்க. பாருங்க கொசு சென்னை ஃபுல்லாக ஏதாவது காக்கெல்லாம் நிறைய சேர்த்து பறவை காய்ச்சல் பரவிட்டு இருக்குன்னு பார்த்தோமா, கொசுவால் பரவ வாய்ப்பு இருக்குன்னாங்க. ஆனால் இப்படி வந்தால் முதல்ல எங்கள் குடும்பத்துக்கு தான், இந்த தெருவுக்கு தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு சுல்லாங்க பாருங்க, மூஞ்சிட்டு எப்படி பறக்குது. சின்ன வயசில் இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாராவது கல்யாணம் பண்ணுங்கிற இருந்தால் தயவுசெய்து பண்ணாதீங்க. 35 வயசுக்கு மேலே கையில் மணி எல்லாம் வச்சுக்கிட்டு ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்காக மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது மட்டும்தான் பண்ணணும். ஏன்னா உச்ச கட்டத்துக்கு போயிட்டு டிப்ரெஷனில் உச்ச கட்டத்துக்கு போயிட்டு வரோம் நாங்கள் 2 பேரும். நிறைய பண ரீதியாகவும் சரி மன ரீதியாக. எதனாலனா இவளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகும். ஏன் கத்துறா எதுக்கு கத்துறானே தெரியாது. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனால் டாக்டர் எப்பவும் போல் மருந்து கொடுப்பார், போட்டாலும் சரியாகாது. இவளை சரியாக சாப்பிட விட மாட்டேங்கிறா, தூங்க விட மாட்டேங்கிறா, ரொம்ப அவஸ்தைப்படுறா. அதனால் நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து கல்யாணத்தை லேட்டாக பண்ணுங்க. இது என்னோட பார்த்தீங்களா கொட்டா விட்டா கிளம்பிடுச்சு, அவ்வளோதான்.
என்னால ஒன்றும் முடியலங்க. காலையில இருந்து செத்த நேரம் கூட நிம்மதியா உட்காரவே இல்லை. போன டைம் தடுப்பூசி போட்டப்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். இந்த டைம் சொல்லவே தேவையில்ல.
போயிட்டு வந்து அதெல்லாம் ரெடி பண்ணோம், நீ சப்பாத்தியெல்லாம் ரெடி பண்ணணும், சிக்கன். ஆனால் பாவம் புள்ள சாப்பிடல. ஒரு வழியாக கொஞ்சமாக தூங்கிட்டாங்க. இப்போ தான் போய் சாப்பிட போயிருக்காங்க. இப்போ தான் டைம் கிடச்சிதா? அதே அவங்க அம்மா ஏன் உடம்பு சரியில்லை, எதுக்கு உடம்பு சரியில்லை 1008 கேள்வி கேட்குறாங்க போல அவளை.
அப்புறம்
நான் இருக்கலே பெரிய முட்டாளுங்க. எப்போ பார்த்தாலும் நான் வீடியோ எடுக்கும்போது வீடியோவை ப்ளே பண்ணாமே நான் மட்டும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடுவேன். அப்புறம் திரும்ப முடிஞ்சு நினச்சி கை வைக்கும்போது அந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.